திருமண மேடையில் மணமகன் நடனமாடிய காரணத்திற்காக மணமகளின் தந்தை திருமணத்தை நிறுத்திய சம்பவம் டெல்லியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அது குறித்து விரிவாக இந்த தொகுப்பில் பார்க்கலாம். இன்றைய காலத்தில் மணமகனும் மணமகளும் திருமண மேடையில் நடனமாடுவது மிக இயல்பான ஒன்றாக மாறியுள்ளது. இதை இரு வீட்டு குடும்பத்தினரும் மகிழ்ச்சியாகவே ஏற்றுக்கொள்கின்றனர். ஆனால் டெல்லியில் இந்த நடனமே மணமகனுக்கு வில்லனாக மாறியுள்ளது. டெல்லியில் திருமணம் ஒன்று நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக செய்யப்பட்டுள்ளது. அப்போது பிரபல இந்தி பாடலான சோலிக்கே பீச்சே பாடல் ஒளிபரப்பப்பட்டுள்ளது. அப்போது மணமகனின் நண்பர்கள் அந்த பாடலுக்கு நடனமாடி உள்ளனர். அவர்கள் தனது நண்பரான மணமகனையும் நடனமாட உற்சாகப்படுத்தியுள்ளனர். தொடக்கத்தில் மணமகன் நடனமாட மறுத்துள்ளதாக தெரிகிறது. பின்னர் நண்பர்கள் தொடர்ந்து உற்சாகப்படுத்தியதாலும் வற்புறுத்தியதாலும் அவரும் நடனமாடியுள்ளார். இந்த நிகழ்வை அங்கே இருந்த மணமகளின் தந்தை கவனித்துள்ளார். அவருக்கு மணமகன் மணமேடையில் ஆடியது பிடிக்கவில்லை என்று தெரிகிறது. தனது உறவினர்கள் முன்னிலையில் மணமகன் மேடையிலேயே நடனமாடியதால் தனது குடும்பத்தின் கௌரவம் குறைந்துவிட்டதாகவும் கருதியுள்ளார். இதனால் இப்படிப்பட்ட மணமகனுக்கு தனது மகளை திருமணம் செய்து கொடுக்க மாட்டேன் என்றும் கூறியுள்ளார். மணமகன் மேடையில் நடனமாடிய விதம் பிடிக்காத காரணத்தாலேயே அவர் திருமணத்தை நிறுத்தியதாக சொல்லப்படுகிறது. பின்னர் அவரை மணமகனும் மணமகன் வீட்டாரும் இது கேளிக்கைக்காகவே நடந்த நடனம் என்று சமாதானப்படுத்தியும் அவர் சமாதானம் அடைந்ததாக தெரியவில்லை. இதனால் வேறு வழியின்றி இந்த திருமணம் நின்று போயுள்ளது. இதனால் மணமகனும் அவரது நண்பர்களும் மிகவும் வேதனை அடைந்துள்ளனர். மணமேடை வரை சென்று மணமகன் நடனமாடியதால் திருமணத்தை நிறுத்திய சம்பவம் டெல்லியில் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. திருமணம் என்றாலே மகிழ்ச்சி கரை புரண்டு ஓடும் விழாவாகத்தான் மணமகன் மற்றும் மணமகள் குடும்பத்தினருக்கு இருக்கும். பணச்சிக்கல் உள்ளிட்ட பல இன்னல்களை எதிர்கொண்டாலும் திருமணத்தை சுமூகமாக நடத்தி முடிக்கவே இரு குடும்பத்தாரும் முயற்சிப்பார்கள். இதற்காக பல விஷயங்களை சாமர்த்தியமாக அவர்கள் கையாள்வார்கள். இன்று மிகவும் சகஜமான ஒரு விஷயத்திற்காக திருமணத்தையே நிறுத்தியிருப்பதற்கு நெட்டிசன்கள் மணமகளின் தந்தையை விமர்சித்து வருகின்றனர். இந்த விவகாரம் இணையத்திலும் வைரலாகி வருகிறது.